அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் ஞானக்கூத்தன் அவர்கள். பிரச்சனை. திண்ணை இருட்டில் எவரோ கேட்டார், தலையை எங்கே வைப்பதாம் என்று. எவனோ ஒருவன் சொன்னான், களவு போகாமல் கையருகே வை. அம்மாவின் பொய்கள். பெண்ணுடன் சிநேகம் கொண்டால் காதறுந்து போகும் என்றாய். தவறுகள் செய்தால் சாமி கண்ணை குத்தும் என்றாய். தின்பதற்கேதும் கேட்டால் வயிற்றுக்கு கெடுதல் என்றாய். ஒரு முறம் தவிட்டிற்காக வாங்கினேன் உன்னை என்றாய். எத்தனை பொய்கள் முன்பு என்னிடம் சொன்னாயம்மா, அத்தனை பொய்கள் முன்பு சொன்ன நீ எதனால் இன்று பொய்களை நிறுத்திக் கொண்டாய்? தவறு மேல் தவறு செய்யும் ஆற்றல் போய்விட்டதென்றா? எனக்கினி பொய்கள் தேவையில்லை என்று எண்ணினாயா? அல்லது வயதானோருக்கு தகுந்தாற்போல் பொய்கள் சொல்லும் பொறுப்பினி அரசாங்கத்தை சார்ந்ததாய் கருதினாயா? தாய்ப்பாலை நிறுத்தல் போல தாய் பொய்யை நிறுத்தலாமா? உன் பிள்ளை உன்னை விட்டால் வேறெங்கு பெறுவான் பொய்கள்? தமிழ். எனக்கும் தமிழ்தான் மூச்சு, பிறர் மேல் அதை விட மாட்டேன். நாய். காலம் கடந்துண்ணும் எதிர்மனை பார்ப்பான் எச்சற்கலையை தெருவில் எறிந்தான். ஆள் நடவாத தெருவில் இரண்டு நாய்கள் அதற்கு தாக்கிக் கொண்டன. ஊர் துயில் குலைத்து நாய்கள் குரைக்கவும் அயல் தெரு நாய்களும் ஆங்காங்கே குரைத்தன. நகர நாய்கள் குரைப்பது கருதி சிற்றூர் நாய்களும் சேர்ந்து குரைத்தன. நஞ்சை புஞ்சை வயல்கள் தாவி கேட்கும் குரைச்சலின் குரைச்சலை கேட்டு வேற்றூர் நாய்களும் குரைக்கத் தொடங்கின. சங்கிலி தொடராய் குரைத்திடும் நாய்களில் கடைசி நாயை மறித்து காரணம் கேட்டால் என்னத்தை கூறும்? நன்றி, வணக்கம்.